இந்த வார வகுப்பில் நாம் முதலில் பார்க்க இருப்பது கிரகங்களின் பார்வை. அது என்ன கிரகங்களின் பார்வை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சர்வார்த்த சிந்தாமணி, பிருகத் பராசர ஹோராசாஸ்திரம், இந்த பழைய ஜோதிட மூல நூல்களில் ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு பார்வை உண்டுன்னு சொல்லப்படுது. பொதுவாக 9 நவகிரகங்களுக்கும் 7ஆம் பார்வை உண்டு. இது இல்லாமல் குரு, சனி, செவ்வாய் இந்த 3 கிரகங்களுக்கு ஸ்பெஷல் பார்வையாக, பிரத்யேக பார்வைகளாக குருவுக்கு 5ஆம் இட பார்வையும் 9ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய பார்வை, அதாவது வலது இடதுன்னு சொல்லுவோம். அதே போல் சனிக்கு வலது இடதுன்னு பார்வையில் 3ஆம் இடத்தையும் 10ஆம் இடத்தையும் பார்க்கக்கூடிய பார்வை, செவ்வாய்க்கு 4 மற்றும் 8ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய பார்வைகள் உண்டுன்னு இந்த புத்தகங்கள் சொல்லுது. இதை விசேஷ பார்வைகள்னு சொல்கிறோம். இது இல்லாமல் மாந்திக்கும் பார்வை உண்டுன்னு சப்தரிஷி அஸ்ட்ராலஜி நூல்படி சொல்லப்படுறது. அந்த மாந்திக்கு 7ஆம் பார்வை இல்லாமல் இடது வலதுன்ற பார்வை அதுக்கும் உண்டு. 2 மற்றும் 12 ஆகிய பாவங்களை பார்க்கக்கூடிய பார்வையை வந்து மாந்தியினுடைய பார்வைன்னு சொல்கிறோம். இந்த பார்வையினுடைய பலத்தையும் அந்த பார்க்குற கிரகம் சுபகிரகமா அசுப கிரகமா அப்படின்றத பொறுத்தும் இந்த கிரகங்களுடைய அல்லது லக்னத்துடைய, ஏன்னா லக்னம் லக்னாதிபதி இங்கே பார்க்குறோம் இல்லையா, அவர் லக்னாதிபதியினுடைய காரகத்துவம் மற்றும் பலன்கள் மாறும். அப்படின்றனால இந்த கிரகங்கள் பார்வை எதுவும் லக்னாதிபதியை பார்க்குதா அப்படின்றது பார்க்க வேண்டிய அவசியம் நமக்கு உண்டு. அடுத்ததாக இந்த கிரக வலிமைகளை நிர்ணயிக்கக்கூடிய, அதாவது ஒவ்வொரு கிரகமும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ராசி கட்டத்திலையும் ஒருவித பலத்துடன் இருக்கும். குறிப்பாக அவங்களுடைய ஆட்சி வீட்டில் ஒரு பலத்தோடையும், அந்த மூலத்திரிகோண வீட்டில் ஒரு பலத்தோடையும், உச்ச ராசியில் ஒரு பலத்தோடையும், நீச்ச ராசியில் ஒரு பலத்தோடையும் இருக்கும். அப்போ சொல்லும்போது இந்த ராசிகள் சொல்கிறோம். ஆக்சுவலாக எக்ஸாக்டாக கேட்டிங்கன்னா அந்த ராசிக்கு போனாவே உச்சமா நீசமா இல்லை மூலத்திரிகோணமான்னு கேட்டால் கிடையாது. அந்த பர்டிகுலர் ராசியில் ஒரு பர்டிகுலர் பாகையில் அந்த கிரகங்கள் இருக்கும்போது தான் அதனுடைய உச்சபட்ச பலத்தையோ அல்லது நீச பலத்தையோ வெளிப்படுத்தக்கூடிய நிலையில் இருக்கும் அப்படின்றது இந்த மூலநூல் புத்தகமான நம்ம திரும்ப பிருகத் பராசர ஹோராலேருந்தோம், சர்வார்த்த சித்தாமணிலேருந்தோம், பலதீபிகா மாண்டேஸ்வரர் எழுதின பலதீபிகா, காளிதாசர் உத்தரகாலாமிரத்துலேருந்து இதை ரெஃபரன்ஸாக எடுத்துக்கிறோம். இங்கே அட்டவணையாக நான் அதை கொடுத்துருக்கேன். சூரியனை பொறுத்த வரைக்கும் மேச ராசியில் உச்சம் பெறுது. எத்தனை பாகையில் அப்படின்னு கேட்டிங்கன்னா 10 பாகையில். அதுவே துலா ராசியில் நீசம், அதுக்கு நேர் ஆப்போசிட் 7ஆம் அது ராசியில் நீசம் பெறும். சிம்ம ராசியில் வந்து அது 20 பாகையில், அதாவது கலையில் வந்து மூலத்திரிகோணம் பெறுது. இதுதான் வந்து நம்ம அந்த அட்டவணை பிரகாரம். அப்படி பார்த்திங்கன்னா சந்திரன் 3 ரிஷபத்தில், செவ்வாய் மகரத்தில் 28 பாகையில், புதன் கன்னியில் 15 பாகையில், குரு கடகத்தில் 5 பாகையில், சுக்கிரன் மீனத்தில் 27 பாகையில், சனி 20 பாகை துலாத்தில். இந்த ராகு கேதுவுக்கு உச்சராசி கேது ராசி சில புத்தகங்களை கொடுத்துருந்தாலும் அந்த பாகைகளில் கருத்து வித்தியாசங்களை பாகையில் எடுத்துக்கல. சில புத்தகங்கள் இதுக்கு உச்ச ராசி நீச ராசிகள் கிடையாது அப்படின்ற கருத்துக்களும் உண்டு என்பதை நினைவில் கொள்ள வேண்டும்.
அடுத்தது லக்னத்தோட காரகத்துவங்களான உடலமைப்பு, தோற்றம், ஆளுமை மற்றும் குணம், அவங்களோட ஆயுள் மற்றும் ஆரோக்கியம், தனிப்பட்ட சுதந்திர திறன், அடையாளங்கள், வாழ்க்கை மீதான அணுகுமுறை, அவங்க பிறப்போட நோக்கம், இதெல்லாம் நம்ம ஏற்கனவே ஒரு சில காரணிகள் பாதிக்கும்னு பார்த்தாலும் முக்கியமாக இன்னொரு காரகம் இருக்குது. அது என்னென்னு கேட்டிங்கன்னா நவாம்சம். ஒரு ஜாதகத்தில் பார்த்திங்கன்னா அம்சக்கட்டம் இப்போ நாமளே கண்டுபிடிச்சோம். அந்த அம்சக்கட்டத்தில் லக்னாதிபதி நிலை எங்கே இருக்கோ அதை வச்சு தான் அதனுடைய வலிமையானது தீர்மானிக்கப்படுது. ராசி கட்டத்தில் அது எந்த நிலையில் இருந்தாலும் அம்சத்தினுடைய நிலை தான் அதற்கு வலிமையை கூட்டும் அல்லது குறைக்கக்கூடிய நிலை. இப்போ நம்மளுடைய கணிதத்தில் பார்த்திங்கன்னா லக்னம்ன்றது வந்து பூசம் 4ஆம் பாதத்துலேருந்து கடகராசியில் இருக்குது ராசி கட்டத்தில். அதுவே அம்ச கட்டத்தில் விருச்சிக அம்சத்தில் இருக்குது. இதுவே அந்த லக்னாதிபதி சந்திரன் புனர்பூசம் 2ஆம் பாதத்தில் மிதுன ராசியில் ராசி கட்டத்தில் இருக்காங்க. அதே அம்சத்தில் ரிஷப அம்சத்தில் இருக்காங்க. அப்படி பார்த்தா ராசி கட்டத்தில் லக்னத்துக்கு 12ஆம் இடத்துல சந்திரன் மறையுது. அப்போ அதனோட வலிமை இழக்குதுன்னு அர்த்தம். ஆனால் அதே நேரத்தில் நவாம்சத்தில் பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு 7ஆம் இடம், அதாவது கேந்திரஸ்தானத்தில் இருக்கிறதுனால அது மத்தியம பலனை தரக்கூடிய நிலையில் இருக்குது. மறைவிட்டு இருந்தால் அசுப பலனை தரும். இங்கே அசுபம் மட்டுமல்ல, மத்தியம பலன் தான். அசுபமோ சுபமோ அப்படின்னு சொல்ல முடியாது, மத்தியம பலனை தரக்கூடிய நிலையில் இருக்கின்றது. இதை வச்சு தான் தீர்மானிக்கிறோம். நாம் மிக முக்கியமாக எதிர்பார்த்துட்டு இருக்க லக்னம் மேஷமாக இருந்தால் என்ன குணாதிசயம்? ஒருவேளை லக்னாதிபதி மேஷத்தில் இருந்தால் கிட்டத்தட்ட ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். இவங்க துணிச்சலாக இருப்பாங்க, சுறுசுறுப்பாக இருப்பாங்க, எதுலேயும் ஒரு முன்முயற்சி எடுக்கக்கூடியவங்க, நேச்சுரலாக தலைமை பண்பு இருக்கவங்க, சில நேரங்களில் அவசரமாகவும் பிடிவாதம் கொண்டவங்களாக இருப்பாங்க, உடல் வலிமையில் கெட்டியாக இருப்பாங்க, சராசரி தேக உயர்வு தேகவாகு கொண்ட சிவந்த நிறத்தில் இருப்பாங்க. சிலருக்கு நெற்றியிலேயோ அல்லது தலையிலேயோ தழும்புகள் இருக்க வாய்ப்பு இருக்கும். ஒரு தடங்களை மீறி வேலை செய்வாங்கன்னா செய்வாங்க, அதெல்லாம் பொருட்படுத்தாமல் செய்யக்கூடிய ஆற்றல் மிக்கிறவங்க சுதந்திரமாக செயல்படுவாங்க, இப்படி சொல்லலாம். இதுதான் வந்து லக்னம் வந்து மேஷ லக்னமாவோ இல்லை லக்னாதிபதி ஒருவேளை மேஷத்தில் நின்னாலோ என்ன பலன் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். அடுத்ததாக ஒருவேளை லக்னம் ரிஷப லக்னமாக இருந்தோ அல்லது லக்னாதிபதி ரிஷபத்தில் இருந்தால் எப்படி இருப்பார் அப்படின்னா, இவங்க கொஞ்சம் பொறுமைசாலியாக இருப்பாங்க, ஒரு ஆர்ட் கலையில் இந்த மாதிரிலாம் ஆர்வமாக இருப்பாங்க, வசதியான வாழ்க்கையை கொஞ்சம் விரும்புவாங்க, சில நேரங்களில் விடாமுயற்சி கொண்டவங்களாக பிடிவாதக்காரங்களாகவும் இருப்பாங்க. ஆனால் ஒரு விஷயத்தை பிடிச்சிட்டா கெட்டியாக பிடிச்சிப்பாங்க. இவங்க தேகவாக நல்ல தேகமாக இருக்கும், கவர்ச்சியான தோற்றம் இருக்கும், வடிவான முகம் இருக்கும், பெரும்பாலும் மெல்லிய குரல் இருக்கும். இவங்க வந்து மாற்றங்கள் அதிகமாக விரும்பாதவங்களாகவும் கொஞ்சம் சோம்பேறியாகவும் இருப்பாங்க. உறவுகள் மேலே பாசமாக இருப்பாங்க, ரிலேஷன்ஷிப்பில் நிறைய இருக்கணும்னு நினைப்பாங்க. மிதுன லக்னமாக இருந்தால், மிதுன ராசி லக்னமாக இருந்தால் அல்லது லக்னாதிபதி மிதுனத்தில் இருந்தால் என்ன ஆகும்? இவங்க நார்மலாக வந்து பேச்சு திறன் மிக்க புத்திசாலிகள், எந்த இடத்துக்கு எப்படி பேசணும் அந்த மாதிரி தெரிஞ்ச புத்திசாலி, நகைச்சுவை உணர்வு கொண்டவங்க, பெரும்பாலும் மல்டிபிள் அதான் பல்துறை வித்தகர்களாக இருப்பாங்க, நிறைய புது விஷயங்களை கற்கிறதுக்கு ஆர்வமாக இருப்பாங்க. சில நேரத்தில் சஞ்சலமான மனங்களை கொண்டவங்க, முடிவெடுக்கிறதுல தயக்கம் காட்டுவாங்க. அதே நேரத்தில் நிலையான முடிவு இல்லாமல் நிலையற்ற முடிவுகளை கொண்டவங்களாகவும் இருப்பாங்க.
இவங்க பெரும்பாலும் கூட்டமாக இருக்க விரும்புவாங்க. இவங்களோட தேக அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா உயரமானது, அதான் நீண்ட மெலிந்த தேகம் இருக்கும், கவர்ச்சியான கண்கள் இருக்கும், சுறுசுறுப்பாக இருப்பாங்க. அடுத்தது லக்னம் கடகராசியில் நின்றாலோ அல்லது லக்னாதிபதி கடகத்தில் இருந்தாலோ இவங்க பெரும்பாலும் வந்து தாய் பாசத்துக்கு அடிமையானவங்கள, தாய்மை குணம் கொண்டவங்க, ஒருத்தவங்களை அரவணைக்கிறதுல கெட்டியாக இருப்பாங்க, குடும்ப பாசத்தை கொண்டவங்க, உணர்ச்சி வசப்படுறவங்க, மற்றவங்க துயரத்தை வந்து அவங்க சொல்லாமலேயே புரிஞ்சு கொள்ளக்கூடிய மன ஓட்டம் இருக்கும். சில நேரத்தில் இவங்க தடுமாறுவாங்க. இவங்க சில நேரத்தில் தன்னுடைய மன நிலையை வந்து கெட்டியாக வச்சுக்க முடியாமல் தடுமாறுவாங்க. பெரும்பாலும் பாஸ்ட் நிகழ்வுலேருந்து வெளியில் வரமாட்டாங்க. இவங்க வந்து வீட்டுக்கு தூரமாக இருக்க விரும்ப மாட்டாங்க, வீட்டோடையே இருக்கலாம் அப்படின்னு விரும்புவாங்க. இவங்களுக்கு வந்து ஒரு இன்செக்யூர்டு அமைப்பு இருக்கும். அதனால் எப்பயுமே செக்யூர்டாக இருக்கணும்னு விருப்பப்படுவாங்க. இவங்க உடல் அமைப்பு வட்ட முகம் இருக்கும், பெரிய கண்கள், கொஞ்சம் பருமனான தேகம் இருக்கும், தோல் மென்மையாக இருக்கும். அடுத்ததாக லக்னம் சிம்ம ராசியில் நின்றாலோ அல்லது லக்னாதிபதி சிம்மத்தில் நின்றாலோ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க தைரியசாலி, அதாவது எதுலையுமே லீடிங் எடுக்கக்கூடியவங்க, தலைமை பண்பு கொண்டவங்க, தாராள குணம் இருக்கும், தன்னம்பிக்கை ஸ்ட்ராங்காக இருக்கும். நிறைய நிறைய சமயம் இவங்க அடுத்தவங்களை அடக்கி ஆள விரும்புவாங்க. இது ஆணவமாகவும் சில நேரத்தில் இருக்கும், இல்லை பிடிவாதமாகவும் இருக்கும். மரியாதையும் புகழையும் அதிகமாக எதிர்பார்க்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. சமூகத்தில் ஒரு முக்கிய இடத்தை பிடிக்கிறதுக்கு முயற்சி எப்பயும் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. எங்கே இருந்தாலும் தான் வந்து அடையாளமாக தெரியணும் அப்படின்னு நினைப்பாங்க. கம்பீரமான தோற்றம், அகலமான மார்பு, அடர்ந்த முடி, நல்ல உயரம் கொண்டவங்களாக இருப்பாங்க. இதுதான் வந்து லக்னம் சிம்மராசியில் நின்றாலோ இல்லை லக்னாதிபதி சிம்மத்தில் நின்றாலோ இருக்கக்கூடிய பலன்களாக சொல்லலாம். இந்த பலன்கள்லாம் நான் சொல்கிறது பொதுவான பலன்கள். இது தவிர நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் முக்கியமானது மட்டும் சொல்லிட்டு இருக்கேன்னு நினைவில் வச்சுக்கணும். அடுத்ததாக லக்னம் வந்து கன்னி ராசியில் நின்றாலோ அல்லது லக்னாதிபதி கன்னியில் நின்றாலோ என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு விஷயத்தை வந்து அலசி ஆராயறதுல கன்னி ராசிக்காரங்க கெட்டிக்காரங்க. இவங்களுக்கு வந்து ஒவ்வொரு விஷயத்துலையும் டீட்டெயில்டான விஷயங்களும் இருப்பாங்க. இவங்க வந்து சேவை மனப்பான்மையோடு இருப்பாங்க. சுத்தத்தையும் ஒழுங்குமுறையும் விரும்பக்கூடியவங்க. நிறைய நேரங்களில் வந்து கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. விமர்சன மனப்பான்மையோடு இருக்கக்கூடியவங்க. அது இல்லாமல் இவங்களை பார்த்திங்கன்னா ஒரு விஷயத்தில் வந்து அதை குறிப்பாக ஆரோக்கிய விஷயங்களில் ரொம்ப கவனம் கொடுக்குறவங்களா இருப்பாங்க. இவங்களே சில விஷயங்களை அதிக மிகைப்படுத்தி அதற்காக கவலைப்படுறவங்களாகவும் இருப்பாங்க. மெலிந்த உடல் அமைப்பு இருக்கும், கூர்மையான கண்கள் இருக்கும், இளம் நிறம் இருக்கும், கவர்ச்சியான தோற்றம் கொண்டவங்களாக இவங்க இருப்பாங்க. லக்னம் துளாராசியில் நின்றாலோ அல்லது லக்னாதிபதி துலாத்தில் நின்றாலோ என்ன ஆவாங்க அப்படின்னா, இவங்க நார்மலாக வந்து கொஞ்சம் நேர்மையாக நீதிமான் மாதிரி இருப்பாங்க. சொசைட்டியில் வந்து ரொம்ப எல்லாரோடையும் இணக்கமாக பழகக்கூடியவங்க. அழகான விஷயங்கள், அதாவது எதுலேயுமே கொஞ்சம் அழகான இது இருக்குன்றதுல ஆர்வம் கொண்டவங்க. இவங்க வந்து சமாதானத்தை அதிகமாக இருப்பாங்க. சண்டை சச்சரவு அதிகமாக விரும்புகிறவங்க கிடையாது. முடிவெடுக்கிறதுல கொஞ்சம் தயக்கம் காட்டுவாங்க, டக்குன்னு முடிவெடுக்க மாட்டாங்க. இவங்களுடைய தோற்றம் அழகாக இருக்கும், இவங்க முகம் கவர்ச்சியாக இருக்கும். மிதமான அல்லது உயரமான உயரம் கொண்டவங்க, நல்ல தேக உடல்வாக இருக்கும், அட்ராக்டிவாக இருப்பாங்க.
லக்னம் விருச்சிக ராசியில் நின்றாலோ அல்லது லக்னாதிபதி விருச்சிகத்தில் நின்றாலோ இவங்க பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுடைய நிலை, இவங்க நார்மலாக உறுதியான மனம் கொண்டவங்க, எதுக்கும் தளர்ந்து போக மாட்டாங்க, விடாமுயற்சி கொண்டவங்க, ரொம்ப தீவிரமாக சிந்திக்கக்கூடியவங்க, ரகசியங்களை கொஞ்சம் வச்சுருப்பாங்க, மறைக்கப்பட்ட விஷயங்கள் இன்னொருத்தவங்க ரகசியங்களில் ஆர்வம் காட்டுறவங்க. இவங்கள்ட்ட வந்து பழி வாங்குற குணம் கொஞ்சம் இருக்கும், பொறாமை குணம் இருக்கும். இவங்க மர்மமாக இருப்பாங்க. அவங்களோட பிஹேவியர்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிக்க முடியாது அப்படி இருக்கும். இவங்களை பார்த்தா சந்தேகப்படுறவங்க மாதிரியும் இருக்கும். கெட்டியான வலிமையான உடலமைப்பு கொண்டவங்க, கூர்மையான கண்களும் சராசரி உயரத்தோட கவர்ச்சியான தோற்றம் மிக்கவங்களாக இருப்பாங்க. லக்னம் தனுசு ராசியில் நின்றாலோ அல்லது லக்னாதிபதி தனுசுல நின்றால் என்ன ஆகும்? இவங்க பொதுவாக வந்து நேர்மையாகவும் தர்ம சிந்தனையும் அறிவு மிக்கவங்களாக இருப்பாங்க. இவங்க வந்து தர்மத்தை மீறி நடக்கிறதுக்கு கொஞ்சம் யோசிப்பாங்க. அதே மாதிரி ஆன்மீகம் மற்றும் தத்துவ விஷயங்களெல்லாம் கொஞ்சம் ஈடுபாடு நிறைய இருக்கும். ட்ராவல் பண்ண விரும்புவாங்க. அப்புறம் வெளிப்படையாக பேசக்கூடியவங்க, பொறுமை இல்லாதவங்க, சில நேரத்தில் தற்பெருமை பேசுவாங்க. ஆனால் நம்பிக்கையும் இவங்ககிட்ட எண்ணங்கள் நல்ல எண்ணங்கள் கொண்டவங்களாக இருப்பாங்க. பெரும்பாலும் உயரமான வலுவான உடலமைப்பு கொண்டவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு குறிப்பாக வலுவான கால்களும் உண்டு. பெரிய கண்கள், இவங்க புன்னகை வந்து கவர்ச்சியாக இருக்கும். லக்னம் ஒருவேளை மகர ராசியில் நின்றாலோ அல்லது லக்னாதிபதி மகரத்தில் நின்றாலோ இவங்க வந்து கடினமான உழைப்பாளிகளாக இருப்பாங்க. ஒழுக்கமானவங்க, பொறுமைசாலி, லட்சியவாதி, ஏதோ ஒரு இலக்கை நோக்கி நடைமுறையில் இருப்பாங்க. அதே மாதிரி நடைமுறைவாதி, ப்ராக்டிக்கலாக இருப்பாங்க. தனிமை அதிகமாக விரும்புவாங்க. பிடிவாதமாகவும் இருப்பாங்க, கஞ்சத்தனமாகவும் சில பேர் இருப்பாங்க. அதாவது ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, தொடர்ந்து ஒரே அந்த இதை நான் அடைஞ்சே திரும்ப அதே முயற்சி திரும்ப திரும்ப செய்வாங்க. மெலிந்த அல்லது நடுத்தர உயரம் கொண்டவங்க. சிலருடைய தேகத்தை வந்து பார்த்திங்கன்னா எலும்பு வெளியில் தெரிகிற மாதிரி இருக்கும். ஆழ்ந்த கண்கள், ஏதோ தீவிரமாக சிந்திக்கிற மாதிரியே இருக்கும். அது தோற்றமும் வந்து கொஞ்சம் ஏதோ சிந்தனை வயப்பட்ட தோற்றமாகவே இருப்பாங்க. அடுத்ததாக லக்னம் கும்பராசியில் நின்றாலோ அல்லது லக்னாதிபதி கும்பத்தில் நின்றாலோ என்ன ஆகும்? இவங்க பொதுவாக வந்து எப்பயும் தனியாக தெரிவாங்க. இவங்க எப்போ பார்த்தாலும் ஒரு சிந்தனை கொண்டவங்களாகவும் ஒரு புதுமையான விஷயங்களை நாடுறவங்களாகவும் நிறைய ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும்னு நினைப்பாங்க. சோஷியல் ரெஸ்பான்சிபிள் கொண்டவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து ஹியூமனிட்டி ஜாஸ்தியாக இருக்கும். சில நேரங்களில் வந்து பிடிவாதமும் இந்த அனுபவ ரீதியாக வரக்கூடிய உணர்ச்சியற்றவங்களாகவும் இருப்பாங்க. பிணக்குவாதின்னு சொல்லுவாங்க. அதாவது எடக்கு மடக்கு கொஞ்சம் பண்ணுறவங்களாக இருப்பாங்க. தனிப்பட்ட சுதந்திரத்தை அதிகமாக விரும்புவாங்க. உயரமான உடல் இருக்கும், நேர்த்தியான தோற்றம் இருக்கும். இந்த உயரமான உடல் சிலருக்கு வந்து குண்டான தேகமாகவும் இருக்கும். கவர்ச்சியான முகம், கூர்மையான கண்கள் கொண்டவங்க.
லக்னம் மீன ராசியில் நின்றாலோ அல்லது லக்னாதிபதி மீனத்தில் இருந்தாலோ இவங்க பெரும்பாலும் என்ன பண்ணுவாங்க, இறக்க குணம் இருக்கும். இவங்க வந்து இன்ட்யூஷன்ஸ் நிறைய இருக்கும். அந்த இன்ட்யூஷன்ஸை வச்சு கேட்குறவங்களா இருப்பாங்க, அது போய் செயல்படுறவங்களா இருப்பாங்க. கனவு அதிகமாக இருக்கும், ஆன்மீக நாட்டம் இருக்கும், நிறைய கலைகளில் ஆர்வம் காட்டுவாங்க, சீக்கிரமாக ஏமாந்துருவாங்க, முடிவெடுக்கிறதுல ரொம்ப குழப்பமாக இருக்கும். இவங்களுக்கு வந்து தன்னம்பிக்கை கொஞ்சம் குறைவாக இருக்கும். நடைமுறைக்கு இல்லாத, ப்ராக்டிக்கலுக்கு இல்லாத சிந்தனை வந்து நிறைய சிந்திக்கிறவங்களாக இருப்பாங்க. பூசின மாதிரி உடல்வாக இருக்கும், பெரிய கண்கள், அழகான முகம். இவங்க பேசும்போது மென்மையாக பேசுகிற மாதிரி இருக்கும். ஆனால் சில நேரத்தில் உணர்ச்சி வசப்பட்ட பேச்சுகளும் இருக்கும். அதெல்லாம் சரி சார், இப்போ நாம் கண்டுபிடிச்ச இந்த ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா லக்னம் நிற்கிற ராசி கடக ராசியாக நிற்கிறது, லக்னாதிபதி மிதுனத்தில் நிற்கிறாரு. அப்போ இவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்ற கேள்வி கேட்டீங்கன்னா இரண்டும் கலந்த கலவையாக இருப்பாங்க. ஏன்னா லக்னத்துக்கு இப்போ லக்னாதிபதி 12ல் மறையிறதுனால லக்னம் நிற்கிற ராசியோட குணங்கள் வந்து கொஞ்சம் நெகட்டிவானது எல்லாமே இருக்கும். அதாவது உணர்ச்சி வசப்படுவாங்க, இன்செக்யூர்டாக இருப்பாங்க. அது இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தவங்க துயரத்தெல்லாம் உணர்ந்துக்க மாட்டாங்க, தன்னை செக்யூர் பண்ணுறதுல அதிகமாக இருப்பாங்க. புத்திசாலி மாதிரி தெரியும், ஆனால் ஏமாளியாக இருப்பாங்க. பேசுகிற மாதிரி நகைச்சுவையாக பேசுகிறேன்னு சொல்லிட்டு நகைச்சுவை பேச்சுக்கள் இல்லாமல் இருப்பாங்க. தகவல் தொடர்பில் கொஞ்சம் சிறப்பாக இருப்பாங்க. இப்படிலாம் நம்ம இவங்களை பற்றி சொல்லலாம் இந்த ஜாதகரை பொறுத்து. இப்படி ஜாதகரை பற்றி நம்ம ஒரு பலன் சொன்ன அடுத்த நிமிஷமே எல்லாருமே வந்து ஒரு கேள்வி என்ன கேட்பாங்கன்னா, லக்னர் வந்து அதாவது ஜாதகர் வந்து பிறக்கும்போது ஏதாவது பாதிப்பு இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பாங்க. அவங்களுக்கு ஏதாவது பாதிப்புகள் இருக்கா, உடல் குறைபாட்டுக்கு இருக்கா எப்படின்னா, இது லக்னம் மற்றும் லக்னாதிபதி நிலையை வச்சு தான் நம்ம சொல்ல முடியும். லக்னாதிபதி பலவீனமாக இருந்தாலோ, இல்லை அசுப கிரகங்களால் பாதிக்கப்பட்டாலோ, இல்லை சனி வந்து லக்னத்தோட தொடர்பு பெற்றாலோ, ராகுக்கே தொடர்பு பெற்றாலோ, பலவீனமான சந்திரன் லக்னத்தில் இருந்தாலோ, இந்த மாதிரி நிகழ்வு இருக்கும் பொழுது லக்னாதிபதி அதாவது ஜாதகர் வந்து நார்மலாக வந்து உடல் குறைபாட்டுக்கான வாய்ப்பு இருக்குது. லக்னம் வந்து ஒருவேளை பாவகத்தார் யோகத்தில் இருந்தாலோ இல்லை கண்டாந்த நட்சத்திரங்களில் இருந்தாலும் இந்த பாவகத்திற்கு இருக்குன்னு சொல்லலாம். இந்த ஜாதகரை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா இந்த அமைப்புகள் எதுவும் இல்லை. ஏன்னா சந்திர லக்னாதிபதி இந்த கிரகங்களாலும் பார்க்கப்படலை, 12க்கு மறைகிறார் அப்படின்ற ஒரு விஷயம்தானே தவிர மற்றபடி இதெல்லாம் உடல் குறைபாடு இல்லைன்னு இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம தெளிவாக சொல்லலாம். லக்னம் மட்டும்தான் பலவீனப்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா லக்னாதிபதியும் பலவீனப்படும். ஒருவேளை லக்னாதிபதி போய் நீச ராசியிலையோ இல்லை நீச பாகையிலையோ இல்லை அஸ்தங்கனமாகியோ வக்ரமாகியோ அல்லது அசுப வீடுகளில் மறைவு ஸ்தானங்கள் 6, 8, 12 இருந்தோ அல்லது அசுப கிரகங்களோட சேர்க்கை பெற்றிருந்தோ இந்த மாதிரி ஒரு சூழல்களில் இருந்தாலும் லக்னாதிபதியினால் குழந்தை ஜனனத்தின் போது ஒரு சில உடல் குறைபாடுகள் இருக்கலாம் அல்லது பாதிப்புகள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதில் வந்து லக்னாதிபதி ஒருவேளை சனியோடு சேர்ந்து இருக்கிறார் அப்படின்னா நரம்பு மூட்டு தலை வலி, நரம்புகள் வந்து வளர்றதுல தடைகள் இந்த மாதிரிலாம் இருக்கலாம். ஒருவேளை வந்து லக்னாதிபதி ராகுக்கு எதுவும் சேர்ந்து இருக்கிறாங்க அப்படின்ற பொழுது பார்த்திங்கன்னா மரபணு சார்ந்த குறைபாடுகள் அல்லது உறுப்புகள் வளர்ச்சியில் ஏதாவது பிரவீனங்கள் அப்படி இருக்கலாம். இந்த மாதிரி சில விஷயங்களை சொல்லலாம். ஒரு சில நேரத்தில் லக்னாதிபதியோட அசுப கிரகங்கள் பார்வைகள் இருந்தால் கூட அதுவுமே இந்த தேக ஆரோக்கியத்தை பாதிக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது.
ஒருவேளை லக்னமோ அல்லது லக்னாதிபதியோ மறைவு ஸ்தானங்கள் சொல்லப்படுகிற 6ஆம் வீடு அல்லது 8ஆம் வீடு அல்லது 12ஆம் வீட்டில் தொடர்போடு இருந்ததுன்னா அந்த ஜாதகருக்கு நாள்பட்ட நோய்களோ அல்லது எதிர்பாராத அல்லது திடீர்னு வரக்கூடிய வியாதிகளோ இந்த மாதிரிலாம் வந்து குறைபாடுகள் உருவாக்கக்கூடியதாக இருக்கும். 12ஆம் வீடுகள் இருக்குன்னா தொடர்ந்து மருத்துவமனைக்கு போகிறதோ இல்லை மருத்துவ செலவுகள் அதிகமாக இருக்கக்கூடியதோ இந்த மாதிரி விஷயங்களை குறிக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல் சூரியன் சந்திரன் இவங்களுடைய நிலையும் வந்து நல்லா இருக்கணும். அதுதான் முக்கியமான ஒரு விஷயமாகும். ஒரு சில நேரங்களில் ஜாதகருக்கு தோஷங்கள் எதுவும் இருக்கா, ஜாதக அமைப்பு ரீதியாக அந்த தோஷங்கள் எதுவும் இருந்தால், அதாவது பித்ரு தோஷம், நாகதோஷம், பூர்வ புண்ணிய தோஷம் இதெல்லாம் ஏதாவது இருந்தால் ஜாதகரோட பிறவி வந்து குறைபாடுகளோடு இருக்கலாம் அப்படின்னு சொல்லுது. இதை கர்மான்னு கூட சொல்கிறோம். பொதுவாக பார்த்திங்கன்னா மேஷ லக்னத்தை வந்து 6, 8, 12 செவ்வாய் இருந்ததுன்னா விபத்துகள், மூளை தொடர்பான பிரச்சனைகள், தலை சம்பந்தமான பிரச்சனைகள். இதெல்லாம் கடக லக்னமாக இருந்து சந்திரன் நீசம் அல்லது ராகுவோடு இருந்தால் மனநல பாதிப்புகள், சுவாச கோளாறுகள். கன்னி லக்னம் மற்றும் புதன் அஸ்தகதமாகி சனியோடு இருந்தால் நரம்பு மண்டல பிரச்சனைகள், இல்லைன்னா செரிமான கோளாறுகள், இப்படி இருக்க மாதிரி அமைப்புகள் உண்டு. இதையும் நாம் லக்னரை பற்றி, அதாவது ஜாதகரை பற்றி சொல்லும் பொழுது நம்ம கவனித்து சொல்ல வேண்டிய நிலையில் இருக்கிறோம். இதுதான் லக்னம் மற்றும் லக்னாதிபதியுடைய வைத்து பலாபலன் சொல்லக்கூடிய நிலைகள். அடுத்ததாக மிக முக்கியமான தோஷம் பாலா அரிஷ்டம், அதாவது குழந்தைக்கு கண்டம் அல்லது தோஷம் எனப்படும். இது வந்து அல்பாயில் 33 வயசுக்குள்ள ஆயில வந்து அல்பாயில் வந்து அல்பாயில 3 விதமாக பிரித்து அல்பத்தில் அல்பம், அல்பத்தில் மத்தியமம், அல்பத்தில் தீர்க்கம் அப்படின்னு இந்த 3 விதத்தில் ஏதோ ஒரு வகையில் அந்த குழந்தை மரணிப்பது பாலாரிஷ்டம். இதில் 12 வயசுக்குள்ளே இறக்கிறது தான் பாலாரிஷ்டன்றோம், மற்றது வந்து அல்பாயில்ன்றோம். அப்போ 12 வயசுக்குள்ளே அல்பத்தில் அல்பம் 12 வயசுக்குள்ளே இறக்கிறது, அதுக்கப்புறம் 22 வயசுக்குள்ளே இருக்கிறது அல்பத்தில் மத்தியமம், 33 வயசுக்குள்ளே இருக்கிறது அல்பத்தில் தீர்க்கம். பொதுவாக இந்த பாலாரிஷ்ட தோஷத்தை மனதில் வச்சு தான் குழந்தைங்களுக்கு எப்பயுமே பிறந்தோன்னே ஜாதகம் பார்க்காதீங்க, எழுதுறது கொண்டு 5 வயதுக்கு அப்புறமா எழுதி பலன்கள் பார்க்கலாம்னு சொல்கிறது உண்டு. இது நடைமுறையில் சில பேர் செய்கிறது இல்லை. அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு தன்மைகள் இருக்குது. இப்போ இந்த ராசி வந்து ஆண் ராசியா, பெண் ராசியா, இது காற்று ராசியா, நில ராசியா, இல்லை நெருப்பு ராசியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு இது சர ராசியா, ஸ்திர ராசியா, உபய ராசி அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த ராசிகள் எந்த உடல் பாகத்தை குறிக்கும், இல்லை எந்த தமிழ் மாதத்துக்கு இந்த ராசி பொருந்தும், சூரியன் என்ன இங்கே நிற்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு இப்படி எல்லா இந்த ராசிக்கான நிறங்கள் இதை எல்லாத்தையுமே நான் ஒரு அட்டவணையாக கொடுத்துருக்கேன். இந்த அட்டவணையில் முக்கியமாக ஒவ்வொரு ராசியும் எந்த பாகையில் ஆரம்பித்து எந்த பாகைகளில் முடியும் அப்படின்றதும் கொடுத்துருக்குறேன். இந்த ராசி தன்மைகளோட இந்த வகுப்பை நான் நிறைவு செய்கிறேன். வர வகுப்பில், அதாவது அடுத்த வாரம், இந்த ராசிகள் ஒவ்வொன்றும் என்ன காரகத்துவம், அது என்ன குறிக்கும், அந்த காரகத்துவங்கள் என்ன, அப்புறம் கிரகங்கள் குறிக்கக்கூடிய காரகத்துவம் என்ன, அதுக்கப்புறம் பாவகம், லக்னத்துலேருந்து லக்ன பாவம், இரண்டாம் பாவம், மூன்றாம் பாவம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த பாவம் குறிக்கக்கூடிய காரகத்துவங்கள் என்ன, இதெல்லாம் பற்றி அடுத்த வகுப்பில் விரிவாக பார்ப்போம். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் தான் பலாபலன் சொல்லக்கூடிய நிலையில் நாம் வர முடியும். அதை என்னென்னு அடுத்தடுத்த வகுப்புகளில் தொடர்ந்து நாம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.